அவங்க எங்க ஐடியாக்காக வந்ததுக்கு ரொம்ப thanks.
Okay, இந்த பர்ஸ் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
நாங்களாம் ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆனதை பார்த்த உடனே ப்ரொடியூசர்
எந்த பாக்கெட்டில் வேணா வச்சுக்கோங்க.
எந்த பாக்கெட்ல வேணாலும் வைக்கலாமா? ஆ,
ஆ வச்சுக்கோங்க.
சரியா இது ரொம்ப பெரிய குடும்பம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரோட கமெண்ட்ஸ்
இதை வச்சுக்கோங்க. இதை ஏதோ ஒரு கார்டு எடுங்க, சும்மா எடுங்க. ஏதோ ஒன்று எடுத்து அதில் சைன் பண்ணிடுங்க. இந்த இடத்துல சைன் பண்ணிடுங்க. உங்கள் சைன் பண்ணிட்டு எங்கே வேணாலும் இங்கே அப்படியே ஃபுல்லாக சைன் சைன் இருக்கா?
எந்த இடத்துல சைன் பண்றது? ஆல்ரெடி ஒரு சைன் இருக்கே.
அப்போ வேறு கார்டு எடுத்துக்கோங்க. வேறு கார்டு எடுத்துக்கோங்க. பார்த்து எடுத்துக்கோங்க. எடுங்க, ஏதோ ஒரு கார்டு
அண்ட் அதுக்கப்புறமா
சைன் பண்ணிடுங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா ப்ரொடியூசர் ஜெகதீஷ் அவரை பத்தி சொல்லி ஆகணும். என்ன எல்லா ப்ரொடக்ஷன் ஒரு ஒரு ப்ரொடக்ஷனுமே வந்து
என்ன ஸ்டாப்
ஆ, பண்ணியாச்சு.
அந்த
சொல்லுங்க.
ஆ,
பட்ஜெட்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் சொல்லுவாங்க.
ஸ்டாப் சொல்லுங்க. ஏதோ ஒரு இடத்துல
ஸ்டாப்.
இங்கே வச்சுருங்க.
எனக்கு இதை பார்த்து பார்த்து இது பார்த்த
ஆ
உங்களோட கார்டை இங்கே வச்சுருங்க.
பண்ணி ஆகணும். Because இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா பிருந்தா
ஓகேவா? உங்க கார்டு நல்லா ஞா நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ சைன் போட்டேன்.
ஞாபகம் இருக்குல்ல? இல்லை, உங்க கார்டு பார்த்தீங்களா இல்லையா?
ஆ, பார்த்தேன்.
மறந்துட்டீங்களா?
அவங்களெல்லாம் பார்த்து தான் ஆக்சுவலாக
உங்க உங்க கார்டு தெரில எங்கே இருக்குன்னு. ஏதோ ஒரு கார்டு எடுங்க.
சைன் போட்டிருக்கேன்ல.
இல்லை, ஏதோ ஒன்று எடுங்க.
அவங்களுக்கு நான் ஒரு பெஸ்ட் ட்ரிபியூட் எப்படி அப்படிங்கிறது
இல்லை, சும்மா ஏதோ ஒன்று எடுங்க. சும்மா எடுங்க, டக்குன்னு எடுங்க. ஏதோ ஒன்று எடுத்து அதை பாருங்க. அதான் அந்த கார்டு தான் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதை காமிச்சுக்கோங்க.
ஏன்னா ஒரு
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கார்டு தான். சரிங்களா?
சினிமாவில்
இங்கே வைங்க, இங்கே வைங்க.
நான் நிறைய பேர் பார்த்து கற்றுக்கிட்டேன்.
மறக்கக்கூடாது ப்ரோ, அதுக்கு தான். இங்கே வைங்க.
அது பிருந்தா மேம் அவங்களோட பாடம் பெரிய லைஃப்ல பெரிய லெசன்.
கரெக்டாக ஞாபகம் இருக்குல்ல? சரி, ஓகே. இப்போ ஏன்னா நீங்கள் கார்டை வந்து மறந்துட்டீங்க, அதனால தான். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுவோம். கண்ணா பின்னான்னு. ஓகே, எகைன் மிக்ஸ் பண்ணலாம். சரியாக மிக்ஸ் ஆகல.
லெசன் நான் பார்த்துருக்கேன்.
சரிங்களா? மிக்ஸ் ஆயிடுச்சு.
அவங்க இதை பார்த்து பார்த்தா என்ன சொல்றதுன்னு தெரியாது.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு வேலட் கொடுத்தேன்ல,
ஆமா,
ரொம்ப கிரேட் ப்ரொடியூசர்.
அதை எடுங்களேன். ஸோ இப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் அவங்க கார்டு.
நாங்கள் போகிற போக்கு நாங்கள் வந்து
கரெக்டுங்களா? சும்மா எடுங்க, வெளில எடுங்க.
இது
ஆ, அதெல்லாம்
என்னென்ன மாதிரிலாம் சம்பளம் தருவீங்க அப்படிங்கிறது நாங்கள் பெருசாக நான் படம் பண்ணி
இப்போ ஆக்சுவலாக இப்போ இந்த வேலட்டை எவ்வளோ நேரமாக வச்சுருந்தீங்க கையில்?
ஆ
எவ்வளோ நேரமாக பாக்கெட்டில் வச்சுருந்தீங்க?
ஜெகதீஷ் சேலரி நீங்கள்
ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க அப்படின்னு
இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன்ல, இதுக்குள்ளே நான் ஒரு கார்டு வச்சுருந்தேன்.
ஆ,
அது நீங்கள் சரியாக பார்க்கல. அது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சைன்
ஒரு ஜூம் என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. பட் நான் வந்து இப்போ ஒரு பெரிய ஸ்டார், பெரிய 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 ஸ்டார் படத்துல நான்
இதுல இல்ல.
இல்லை, உங்களோட கார்டு தானே அது?
ஆமா,
அந்த அளவுக்கு ஆக்சுவலா அது வந்துட்டு நீங்க நல்லா ஒர்க் பண்ணிட்டு
வேற லெவல் ப்ரோ இது.
Mafa Vlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் மேஜிக்லாம் பார்த்தாரு. இன்னும் நிறையா புது புது கண்டென்ட்லாம் அவர் போடுவார். பாருங்க ப்ரோ, சூப்பராக பண்ணுறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Thank you. திகச்சிட்டா, இது எப்படி பண்ணாங்கன்னே தெரியல. ஆனா பரிசை ஃபர்ஸ்டே பாக்கெட்ல வச்சுட்டாங்க. திடீர்னு எடுத்து பார்த்தா நான் சைன் போட்ட கார்டு அதுக்குள்ள இருக்கு. அப்படி திகச்சு போய் நிக்கிறேன். சூப்பர் ப்ரோ, வேற லெவல். நான் உங்க வீடியோ நிறைய பார்த்திருக்கேன்.
அப்படியா?
விஜய் டிவில நிறைய பார்த்திருக்கேன். நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் வச்சு பண்ணது, ஹீரோஸ் எல்லாம் வச்சு பண்ணது பார்த்திருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களா?
வேற லெவல். இது பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு இதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா என்ன பண்றீங்கன்னு தெரியல. நல்ல வேளை உங்க கூட ஒரு மேஜிக் பண்ற ஆப்ஷன் கிடைச்சு. Thank you bro, all the best.
Thank you, thank you, thank you.
Thank you.
கண்டிப்பா.